ஈவினிங் ஸ்நாக்காக இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது தட்டை தான் செய்ய போகிறோம். இது வந்து ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா கொஞ்சம் தாராளமாக சாப்பிடுவாங்க குழந்தைங்களும், நாமளும் சாப்பிட்லாம். கடைகளை வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். இந்த ஓட்டை வடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன். நாலு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து வறுத்துட்டு ஜலிச்சுக்கிறேன். நாலு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு அப்படின்னா கால் கப் அளவுக்கு உளுத்தம் மாவு, கால் கப் அளவுக்கு உளுத்தம் மாவு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு கூடவே ஒரு மூணு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன் காரத்துக்காக. நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை மிக்சியில் அரைச்சிட்டு ஜலிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உளுந்த மாவு, அரிசி மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பத்து பல்லு பூண்டு மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஊற வச்சுருந்த கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் ஊற வச்சுருந்தேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். வெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவில் இந்த சேர்த்த பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இப்போ பிடிச்சா இந்த மாதிரி உதிர்ந்து வரணும். அப்படி இருந்ததுன்னா நம்ம கரெக்டாக மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் தள தளன்னு இருக்கிற மாதிரி பிசையணும். அப்போ தான் வந்து நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும், தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு பிசையும் பொழுது நம்ம பிசைகிற மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்து வச்சிடலாம்.
ரெண்டு கையில் உருட்டிட்டு இந்த அளவுக்கு ஒரே சைஸை நம்ம வந்து முதல்ல உருண்டைகளாக பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தட்டிக்கலாம். ஒரு வாழை இலையில் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பார்த்துக்கலாம் வாழை இலையில். இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா உருண்டைகள், அதை வந்து ஒவ்வொரு உருண்டையாக வச்சுட்டு இது போல் தட்டிட்டு நம்ம வீட்டில் தட்டோ கிண்ணமோ எது இருக்கோ அதை எடுத்துட்டு ஒரு கவர் வச்சுட்டு இது போல் அழுத்தி விட்டுட்டோன்னா நல்லா ஷேப் வந்துடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் லேசாக நம்ம வந்து ஷேப் பண்ணி விட்டோன்னா போதும். ஓரங்கள் வந்து கொஞ்சம் கவர் பண்ணி விடணும். இது போல் எல்லாமே தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா சுட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம தட்டி இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம தட்டிக்கணும். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். இந்த தவாவில் மூணு ஓட்டை வடை என்னால் போட்ட முடிஞ்சுது. உங்களுடைய தவாக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்த உடனே தானாகவே அது மேலே வெளியில் வந்துடும். இதே மாதிரி இன்னொன்று நான் சேர்த்துக்கிறேன். இது பாருங்கள், வெந்த உடனே வெளியில் வந்துடுது. இப்போ இதை திருப்பி விட்டுடலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, நல்லா பபுல்லெல்லாம் அடங்கிடுச்சு. இதை மறுபக்கம் திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிற ஓட்டை வடையும் எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெண்டு பக்கம் வெந்து வந்துருச்சு. இதே போல் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து நல்ல மொறுமொறுப்பாக ஓட்டை வடை தயாராகிடுச்சு. இதை வந்து உடச்சி காட்டுறேன். நல்லா கிறிஸ்பியாக ஓட்டை வடை ரெடி ஆகிடுச்சு. இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.